வரலாற்றின் பக்கங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதியே பழைய நடந்த நிகழ்வுகளை இப்போது நாம் நினைவு கூறலாம். ஏப்ரல் 1ஆம் தேதி வாசிப்பு வேடிக்கையான நாள். புதிர்கள், நகைச்சுவைகள் மற்றும் நகைச்சுவை புத்தகங்களை படிப்பதன் மூலம் வாசிப்பு எவ்வாறு வீடியோ கேம்கள், தொலைக்காட்சி போன்றவற்றை பார்க்காமல் இவற்றை மட்டுமே படிப்பதற்கான ஒரு நாள். வேடிக்கையான நாள் ஏப்ரல் 1ஆம் தேதி. சிரிக்கவும் விளையாடவும் அன்றாட வாழ்க்கையின் அதிவேக மன அழுத்தத்திலிருந்து விடுபடவும் வேடிக்கையான நாளாக ஏப்ரல் 1 உங்களுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடியது. தேசிய புளிப்பு ரொட்டி தினம். சுவையான ஈஸ்ட் நிறைந்த தேசிய புளிப்பு ரொட்டி தினத்தில் நீங்களே சுட முயற்சிக்கலாம். நிக்கலோடியான் ஆண்டு விழா கொண்டாட்ட நாள் ஏப்ரல் 1ஆம் தேதி. அமெரிக்க விமானப்படை அகாடமி தினம் ஏப்ரல் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச வேலை நேரத்தில் வேடிக்கை தினம். அலுவலக குறும்புகள் முதல் குழு பயணங்கள் வரை உங்கள் நாளில் சில வேடிக்கைகளை சேர்ப்பது படைப்பாற்றல், உற்பத்தி திறன் மற்றும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. ஏப்ரல் 1 புனித முட்டாள் தினம். அடுத்ததாக ஏப்ரல் 1 தேசிய வாழ்த்து அட்டை தினம். அன்புக்குரியவர்களின் வாழ்க்கையில் சிறப்பு தருணங்களை ஒளிரச் செய்யும் வண்ணமயமான வெளிப்படையான டோக்கன்கள் மூலம். ஏப்ரல் 1 புகையிலை ஒழிப்பு தேசிய நடவடிக்கை தினம். புகையிலையின் ஆபத்துக்கள் குறித்து இளைஞர்களுக்கு தெரிவிப்பது ஆரோக்கியமான தேர்வுகளை தூண்டுகிறது. ஏப்ரல் 1 SAAM செயல் நாள். தீங்குகளை நீக்குதல், பாதுகாப்பை வளர்ப்பது மற்றும் பாலியல் வன்முறைக்கு எதிரான மௌனத்தை முடிவுக்கு கொண்டு வருவது. ஏப்ரல் 1 உங்கள் சுகாதார தினத்தை ஒத்திசைக்கவும். உயிர் சக்தியை வளர்க்கும் தேர்வுகள் மூலம் நல்வாழ்வை சமநிலைப்படுத்துதல், உடல், மனம் மற்றும் ஆன்மா இடையேயான இணக்கமான சூழலை உருவாக்குதல். ஏப்ரல் 1 புதைப்படிவ முட்டாள்கள் தினம். ஏப்ரல் 1 பூமர் போனஸ் தினம். ஏப்ரல் 1 தேசிய ஒரு சத தினம். 1793ஆம் ஆண்டு தோன்றியதிலிருந்து தேசிய ஒரு சத தினமான இன்று நாம் அங்கீகரிக்கும் ஆபிரகாம் லிங்கனின் உருவப்படம் வரை. ஏப்ரல் 1 சர்வதேச பச்சை குத்தல் தினம். ஏப்ரல் 1 ஏப்ரல் முட்டாள்கள் தினம். இது குறும்பு அல்லது குறும்பு ஏப்ரல் முட்டாள் தினம் வந்துவிட்டது. வேடிக்கையும் சிரிப்பும் நிறைந்த ஒரு நாளுக்கு தயாராகுங்கள். மார்ச் 21 முதல் ஏப்ரல் 6 வரை Great British Spring Clean. March 24 முதல் ஏப்ரல் 4 வரை பெரிய நடை மற்றும் சக்கரம். மார்ச் 28 முதல் ஏப்ரல் 3 வரை தேசிய நெறிமுறை அலுவலர் வாரம். மார்ச் 29 முதல் ஏப்ரல் 6 வரை நானோ டேஸ். ஏப்ரல் 1 முதல் ஏப்ரல் 6 வரை கார்டகெனா திரைப்பட விழா. பிப்ரவரி 15 முதல் ஏப்ரல் 30 வரை என்னுடைய சாக்லேட்டை உருவாக்குங்கள். பிப்ரவரி 2 முதல் ஏப்ரல் 30 வரை தேசிய பசுமை வாரம் கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் 1 முதல் ஏப்ரல் 7 வரை சர்வதேச பூப்பர் ஸ்கூப்பர் வாரம். மார்ச் 20 முதல் ஏப்ரல் 13 வரை தேசிய செர்ரி மலர் விழா. அடுத்ததாக ஏப்ரல் 1 முதல் ஏப்ரல் 7 வரை சிலந்திகளிடம் கருணை காட்டுங்கள் வாரம். மார்ச் 18 முதல் ஏப்ரல் 7 வரை மார்ச் பைத்தியம். அடுத்ததாக மார்ச் 31 முதல் ஏப்ரல் 2 வரை அமெரிக்க குறுக்கெழுத்து புதிர்கள் வாரம். ஏப்ரல் 1 முதல் ஏப்ரல் 23 வரை FOP விழிப்புணர்வு மாதம். இவ்வாறாக இந்த மார்ச் 31ஆம் தேதி வரலாற்றின் பக்கங்களில் மேலும் சில கூடுதல் தகவல்களை, பழைய நினைவுகளை இப்போது புரட்டி பார்க்கலாம். இந்திய வரலாற்றில் ஏப்ரல் 1ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. குரு தேக் பகதூர் சீக்கிய மதத்தை நிறுவிய 10 குருக்களில் 9வது குருவாக இருந்தவர். இவர் 1621 பிறந்தார். சிவகுமார சுவாமிகள் ஒரு மனிதாபிமான ஆன்மீக தலைவர் மற்றும் கல்வியாளர் பிறந்த தினம். அடுத்ததாக தருண் கோகாய் ஒரு இந்திய அரசியல்வாதி. இவர் 2001 முதல் 2016 வரை அஸ்ஸாமின் முதலமைச்சராக பணியாற்றியவர். பிறந்த தினம். முகமது ஹமீத் அன்சாரி ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் ஓய்வு பெற்ற வெளியுறவு சேவை அதிகாரியாக இருந்தவர். அஜித் லட்சுமண் வடேகர் ஒரு இந்திய கிரிக்கெட் வீரர். 1966 முதல் 1974 வரை இந்திய தேசிய அணிக்காக விளையாடினார். சித்தார்த்த ராய் ஒரு இந்திய கட்டமைப்பு உயிரியலாளர், உயிர் இயற்பியலாளர் மற்றும் இந்திய வேதியியல் உயிரியல் நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர். அடுத்ததாக இந்திய வரலாற்றில் ஏப்ரல் 1ஆம் தேதி பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. பாலக்கோடு கொல்லங்கோடு விஸ்வநாதன் நாராயணசாமி ஒரு இந்திய இசைக்கலைஞர். அவர் 20ஆம் நூற்றாண்டின் சிறந்த கர்நாடக இசை பாடகர்களில் ஒருவர். இவர் ஏப்ரல் 1, 2002 இறந்தார். இந்திய மற்றும் உலக வரலாற்றில் ஏப்ரல் 1 அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை இப்போது புரட்டி பார்க்கலாம். ஏப்ரல் 1, 1809 உக்ரேனிய வம்சாவளியை சேர்ந்த ரஷ்ய நாவலாசிரியர், சிறுகதை எழுத்தாளர் மற்றும் நாடக ஆசிரியர் நிக்கோலாய் கோகோல் பிறந்தார். 1837 கொலம்பிய எழுத்தாளர், அரசியல்வாதி மற்றும் சிப்பாய் ஜார்ஜ் ஐசக்ஸ் பிறந்தார். 1865 ரிச்சர்ட் அடால்ப் ஜிக்மண்டி ஆஸ்திரேலியாவில் பிறந்த வேதியியலாளர். எட்மண்ட் ரோஸ்டாண்ட் ஒரு பிரெஞ்சு கவிஞர் மற்றும் நாடக ஆசிரியர் பிறந்த தினம் 1868 ஏப்ரல் 1. அடுத்ததாக 1911 இந்திய மொழி கவிஞரும் எழுத்தாளருமான கேதார்நாத் அகர்வால் பிறந்த தினம் ஏப்ரல் 1. 1935 ஏப்ரல் 1 இந்திய ரிசர்வ் வங்கி RBI நிறுவப்பட்ட நாள். 1940 ஏப்ரல் 1 கென்ய சமூக சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் ஆர்வலரான வாங்கரி மாத்தாய் பிறந்த தினம். 1973 புலிகளை பாதுகாப்பதற்கான ஒரு திட்டமான ப்ராஜெக்ட் டைகர் முதன் முதலில் தொடங்கப்பட்டது. 1981 பாடகரும் தாய் இசையமைப்பாளருமான யூவா சுந்தோர் சனன் இறந்தார். அமெரிக்க நவீன நடன கலைஞரும் நடன இயக்குனருமான மார்த்தா கிரஹாம் இறந்த தினம் 1991 ஏப்ரல் 1. 2004 ஏப்ரல் 1 கூகுள் பொதுமக்களுக்கு ஜிமெயிலை அறிவிக்கிறது. 1944 கப்பல் போக்குவரத்து பிழைகள் காரணமாக சுவிட்சர்லாந்தின் ஹாஃப் ஹவுசன் நகரத்தின் மீது அமெரிக்க விமானங்கள் தற்செயலாக குண்டுவீச்சு நடத்தின. ஏப்ரல் 1, 1945 10வது அமெரிக்க இராணுவம் ஒகினாவில் 32வது ஜப்பானிய இராணுவத்தை தாக்கியது.
அடுத்ததாக ஏப்ரல் 1ஆம் தேதி வரலாற்றின் பக்கங்களில் முக்கியமான தினமாக பல்வேறு நாடுகளில் கொண்டாடப்படுவது ஏப்ரல் முட்டாள்கள் தினம். ஏப்ரல் 1ஆம் தேதி உலகளவில் ஏப்ரல் முட்டாள்கள் தினமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அங்கு மக்கள் ஒருவருக்கொருவர் குறும்புகளையும் நடைமுறை நகைச்சுவைகளையும் செய்து விளையாடுகிறார்கள். விளையாட்டுத்தனமான பாரம்பரியத்தை தாண்டி வரலாறு முழுவதும் இந்த தேதியில் பல குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் நடந்துள்ளன. ஏப்ரல் 1ஆம் தேதி ஒடிசா நிறுவன நாள். ஏப்ரல் 1 1936 அன்று ஒடிசா பீகார் மற்றும் ஒடிசா மாகாணத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. இந்த மாநிலங்கள் முன்பு வங்காளத்தின் ஒரு பகுதியாக இருந்தன. ஆனால் 1936இல் தனி மாநிலங்களாக இது பிரிக்கப்பட்டன. நேட்டோ உருவாக்கம். ஏப்ரல் 1 வட அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு நிறுவப்பட்டது. நேட்டோ என்பது வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை சேர்ந்த 30 நாடுகளின் அரசியல் மற்றும் இராணுவ கூட்டணியாகும். இது அதன் உறுப்பினர்களின் கூட்டு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உருவாக்கப்பட்டது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம் அமெரிக்கா. அமெரிக்காவில் 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஏப்ரல் 1ஆம் தேதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம் என்பது அமெரிக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியகத்திற்கு மக்கள் தொகை தகவல்களை புகாரளிப்பதற்கான குறிப்பு தேதியை குறிக்கிறது. சைப்ரஸ் தேசிய தினம். 1960ஆம் ஆண்டு சைப்ரஸ் குடியரசு நிறுவப்பட்டதன் ஆண்டு நிறைவை நினைவுகூரும் வகையில் ஏப்ரல் 1ஆம் தேதி சைப்ரஸ் தேசிய தினமாக கொண்டாடப்படுகிறது. உண்ணக்கூடிய புத்தக தினம். ஏப்ரல் 1ஆம் தேதி உண்ணக்கூடிய புத்தக தினமாகவும் அங்கீகரிக்கப்படுகிறது. இது பங்கேற்பாளர்கள் புத்தகங்கள் அல்லது இலக்கிய கருப்பொருட்களால் ஈர்க்கப்பட்டு உண்ணக்கூடிய கலை படைப்புகளை உருவாக்கும் வருடாந்திர நிகழ்வாகும். மீண்டும் மற்றுமொரு வரலாற்றின் பக்கங்களில் அன்றைய நாளினுடைய நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ளலாம், நினைவு கூறலாம், அனுசரிக்கலாம். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம், கடலூர்.